பிரியமானவர்களே, இந்த நல்ல அருமையான வேளையில ஒரு நல்ல செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இதோ சிரிப்பின் ரகசியம் என்கிறதான காரியம். ஆகவே நாம் சிரிக்கும்போது என்னன்னா, முத்துக்களே சிதறுகிறது போல, முத்துக்கள் கொட்டுகிறது போல நம்முடைய வாயிலிருந்து அருமையான ஒரு ஆனந்த சொற்கள் புறப்படுமாம். ஆகவே முக கிளர்ச்சியா இருக்கும் ஆச்சுங்களா. சிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப முகம் அருமையா பிரகாசமா இருக்கும். அதே நேரத்துல நாம் சிரிக்க சிரிக்க என்னாகுமா, உடல் ஆரோக்கியம் உண்டாகுமாம். ஆகவேதான் ஆகவே சிரிக்கணும் அப்படின்னு சொல்லி இவ்விதமாக சயின்ஸும் சொல்லுது, மருத்துவமும் சொல்லுது. அப்படி சிரிக்கும் போது எல்லாம் உடம்புல இருக்கிற அத்தனை நரம்புகளும் என்னாகும், நல்ல முறையில இயங்கத்தக்கதான மூளைக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பை கொடுக்குமாம். இவ்வளவு ரகசியம் இருக்கு இல்லைங்களா? ஆகவே நாம் சிரித்தால் நல்ல ஒரு ஆரோக்கியம் ஆச்சுங்களா. ஆகவே சிரிப்புல ரெண்டு வகை பார்க்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆனந்த சிரிப்பு, கள்ள சிரிப்பு, இன்னும் சொல்ல போனா மூன்றாவதாக குழந்தைகளின் சிரிப்பு ஆச்சுங்களா. அந்த குழந்தைகளின் சிரிப்பிலே இறைவனை காணலாம். ஏன்னா கள்ளங்கபடம் இல்லாதபடிக்கு சிரிக்கும் குழந்தை. ஆனா நம்ம எல்லாம் ஒரு சில சமயங்கள்ல சிரிக்கும் போது கள்ள சிரிப்பாய் சிரிக்கும் போது உள்ளுக்கு கவலையா இருக்கும், உள்ளுக்கு துக்கமா இருக்கும், உள்ளுக்கு என்னன்னா ஒரு சில விரோதங்களை வைத்து விட்டு ஒரு சில சமயங்களிலே மனிதன் சிரிக்கிறதான விதமாய் இருக்கிறது ஆச்சுங்களா. போகட்டும். இப்போ நம்மை படைத்த தேவன் அவர் சிரித்தால் என்னாகும்? இது ஒரு ரகசியம் அல்லவா? தேவன் சிரிப்பாரா? அப்படி சிரித்தால் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது, இறைவன் எப்பொழுது சிரிப்பார் என்கிறதான விவரத்தை பார்க்கும்போது ஒரு ரகசியம்தான். மனிதன் தேவனை தேடாமல் இருக்கும் போதும், ஆண்டவருக்கு பயப்படாமல் இருக்கும் போதும், பாத்தீங்களா, தேவனையே தேடுறதில்ல, பக்தியே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம உண்போம் குடிப்போம் அப்படி போயிட்டே இருக்கிறோம். ஆனா நாளொன்று நாள் வரும். அப்படி வரும்போது என்னன்னா பயங்கரங்கள் வரும் வாழ்க்கையில. அதுக்கப்புறம் ஆபத்துகள் சூறாவளியை போல வருமாம். வேற வழி இல்லை. அப்போ நெருக்கமும் இடுக்கமும் வரும். அப்பொழுது வேற வழியே இல்லை. அப்ப அந்த டைம்ல ஆண்டவன் நினைப்பாராம், தேவன் நினைப்பாராம், நீ நல்லா இருக்கும் போது என்னை தேடினியா? இல்ல. என் வேதத்தை படிச்சியா? இல்ல. நீ நல்லா இருக்கும் போது ஆண்டவருடைய ஊழியத்தை தாங்கினியா? இல்ல. எதுவுமே செய்யாத இப்போ உனக்கு ஆபத்து வரும்போது நீ என்னை தேடுற பத்தியா? சிரிப்பார். சிரிச்ச உடனே சிரிப்பா சிரிக்குது அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா? அப்படி சிரிச்சா ஆபத்துகள் நிச்சயம் வரும், தப்பிக்கவே முடியாதாம். இதை தாங்க வேதம் சொல்லுது. நீதிமொழிகள் ஒன்னு இருபத்தி ஏழு. அங்க பாத்தீங்கன்னாக்கா இவ்விதமாக ஆகடியம் பண்ணுவேன், நான் ஆகடியம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே உள்ளத்திலிருந்து சிரிப்பு தூய்மையான சிரிப்பாய், ஆனந்த சிரிப்பாய் வரட்டுமே. இதற்காக நாம் முற்படுவோம், ஜெயிப்போம், வாழ்க்கையில பாதுகாப்பாய் இருப்போம்.